அனைவருக்கும் வணக்கம். Welcome to Subash Railway Books Publication Tiruchirappalli உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ இந்த டிவியில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நம்முடைய Subash railway books publication Tiruchirappalli சார்பாக இந்த மாதம் மே மாதம் இறுதியில் வெளியாக உள்ள NCERT Tamil book volume 1ஓட model format தான் அது. நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த NCERT Tamil book volume 1 என்பது ரயில்வே துறை மற்றும் RPF என்று சொல்லப்படும் ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ், அதில் SI மற்றும் கான்ஸ்டபிள் தேர்வு மற்றும் SSC என்று சொல்லப்படும் ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன், அதில் MTS மற்றும் GD தேர்வு மற்றும் ரயில்வேல எல்லா எக்ஸாம், அதாவது ALP CBT 1 மற்றும் CBT 2 மற்றும் டெக்னீஷியன் கிரேடு 1 கிரேடு 3 மற்றும் இனிமேல் அடுத்தடுத்து வரப்போகிற RRB NTPC RRB JE லாஸ்ட்டாக வரவுள்ள குரூப் D. ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த மத்திய அரசு போட்டித் தேர்வில் ரயில்வே போட்டித் தேர்வில் நீங்கள் தமிழ் மீடியத்தில் படித்து தமிழில் எக்ஸாம் எழுதி வெற்றி பெற வேண்டும் என்றால் அதற்கு நார்த் இந்தியன்ஸ் மற்றும் கேரளா ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கக்கூடிய NCERT என்று சொல்லப்படும் CBSE பேட்டர்னை ஃபாலோ பண்ணி தமிழில் படித்தால் வெற்றி பெறலாம். இப்போ நம்ம இந்த NCERT Tamil book volume 9 இந்த CBSE NCERT பேட்டர்னை ஃபாலோ பண்ணியிருக்கு. ஸோ இது வந்து ஒரு கொஸ்டின், 4 ஆப்ஷனு, ஒவ்வொரு சாப்டர் பின்னாடி கீ ஆன்சர் இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஒவ்வொரு சாப்டர் பின்னாடி கீ ஆன்சர் இருக்கும். இந்த NCERT Tamil book volume 1 என்பது ஏறத்தாழ 700 பேஜஸ் கொண்டது மற்றும் 10,000 வினா விடைகள், 10,000 கொஸ்டின் ஆன்சர் கொண்டது. எனவே இந்த NCERT Tamil book volume 1ஓட index page PDF நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்க்கணும்னா உங்கள் பேர், எந்த ஊர், என்ன படிச்சிருக்கீங்க, எந்த எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணுறீங்க, அதை பற்றி தகவலை நம்முடைய வாட்ஸ்அப் நம்பர் 9944276750 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணால் புக்கோட சாம்பிள் பேஜ் மற்றும் இண்டெக்ஸ் பேஜ் PDF நீங்கள் வாட்ஸ்அப்பில் பார்க்கலாம். புக்கு ஆர்டர் பண்ணுறவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் கண்டக்ட் பண்ணுங்க. மற்றும் புக்கு இந்த மாதம் இறுதியில் ரிலீஸ் ஆனோடனே நீங்கள் திருச்சிக்கு பக்கத்து ஊரில் இருந்தீங்கன்னா திருச்சியில் வந்து நேரடியாக வாங்கிக்கலாம். அல்லது நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க அப்படின்னா புக்கு வந்து பை போஸ்ட், ஸோ தபால் மூலமாக புக் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இப்போ நம்ம என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா கொஸ்டின் பேங்க் வினா வங்கி பற்றி பார்த்துட்டு இருக்கோம். RPF exam எழுத போகிறவங்களுக்கு டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது. 90 நிமிஷத்தில் 120 கொஸ்டின் பண்ணி ஆகணும். எனவே நீங்கள் 90 நிமிஷத்தில் 120 கொஸ்டினுக்கு 100 கொஸ்டினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணால் ஈஸியாக கிளியர் பண்ணிடலாம். மற்றும் ALP exam எழுத போகிறவங்களுக்கு CBT 1 மற்றும் CBT 2க்கு தேவையான சிலபஸ் கண்டென்ட் இந்த புக்கில் ஆட் பண்ணியிருக்கு. சரிங்களா? ஸோ நீங்கள் எதுவாக இருந்தாலும் டவுட்னா வாட்ஸ்அப்பில் கண்டக்ட் பண்ணுங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு கேள்வியை சொல்லி அதற்குரிய நான் பதிலை சொல்கிறேன். நீ கேள்வி கவனிச்சு பாருங்க. ஒவ்வொரு கேள்வி எப்படி கேட்குறாங்கன்ற மெத்தடில் அனலைஸ் பண்ணி இது கொஸ்டின் இருக்கு. ஸோ கொஸ்டின் நம்பர் 1 பாருங்க. பின் வருணவற்றுள் ஆகஸ்ட் செப்டம்பர் மாதங்களில் கொண்டாடப்படும் பண்டிகை எது? ஆகஸ்ட் டு செப்டம்பர் மாதங்களில் கொண்டாடப்படும் பண்டிகை ஃபெஸ்டிவல் எதுன்னு கேட்குறாங்க. கொஸ்டின் நம்பர் 1 சரியான விட ஆப்ஷன் டி ஓணம் பண்டிகை. நல்லா பாருங்க, கேரளாவில் ஓணம் பண்டிகை ஆகஸ்ட் டு செப்டம்பர் மாதங்களை கொண்டாடுறாங்க. கொஸ்டின் நம்பர் 1 சரியான விட option D. Next question number 2 2 பாருங்க. பின் வருணவற்றுள் விஜய உத்சவ், பின் வருணவற்றுள் விஜய உத்சவ் எனப்படும் பண்டிகை எது? கொஸ்டின் நம்பர் 2 2க்கு சரியான விட ஆப்ஷன் ஏ ஹம்பி திருவிழா. இந்த ஹம்பி ஃபெஸ்டிவல் எப்படி சொல்றாங்கன்னா விஜய் உத்சவ் அப்படிங்கிற பேரை சொல்றாங்க. ஸோ கொஸ்டின் நம்பர் 2 2க்கு சரியான விட ஆப்ஷன் ஏ ஹம்பி திருவிழா. நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 3 3 பாருங்க. கங்கா சாகர் மேளா திருவிழா எந்த மாநிலத்துல கொண்டாடப்படுகிறது? கங்கா சாகர் மேளா திருவிழா எந்த மாநிலத்துல கொண்டாடப்படுகிறது? கொஸ்டின் நம்பர் 3 3க்கு சரியான விட ஆப்ஷன் சி வெஸ்ட் பெங்கால், மேற்கு வங்காளம். அதாவது கங்கா சாகர் மேளா திருவிழா மேற்கு வங்காள மாநிலத்துல கொண்டாடப்படுகிறது. கொஸ்டின் நம்பர் 3 3க்கு சரியான விட option C. Next question number 4 4 பாருங்க. பின் வருணவற்றுள் எந்த பழங்குடியினரால் பங்களா பண்டிகை கொண்டாடப்படுகிறது? அதாவது எந்த பழங்குடியின மக்களால் இந்த பங்களா ஃபெஸ்டிவல், பங்களா பண்டிகை கொண்டாடப்படுகிறது? கொஸ்டின் நம்பர் 4 4க்கு சரியான விட option B Garo. Next question number 5 5 பாருங்க. இந்தியாவின் எந்த மாநிலத்தில் லோக்ராங் பண்டிகை, அதாவது லோக்ராங் ஃபெஸ்டிவல் கொண்டாடப்படுகிறது? ஸோ லோக்ராங் ஃபெஸ்டிவல் கொண்டாடப்படும் மாநிலம் எது? கொஸ்டின் நம்பர் 5 5க்கு சரியான விட ஆப்ஷன் டி மத்திய பிரதேசம். நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 6 6 பாருங்க. சீக்கியர்களின் புகழ்பெற்ற பண்டிகையான பைசாகி கொண்டாடப்படும் மாதம் எது? சீக்கியர்களின் புகழ்பெற்ற பண்டிகையான பைசாகி கொண்டாடப்படும் மாதம் எது? கொஸ்டின் நம்பர் 6 6க்கு சரியான விட ஆப்ஷன் ஏ ஏப்ரல் மாதம். நெக்ஸ்ட் கொஸ்டின் நம்பர் 7 7 பாருங்க. பின் வருணவற்றுள் சிக்கிம் மாநிலத்துடன் தொடர்பில்லாத பண்டிகை, அதாவது ஒரு 4 ஃபெஸ்டிவல் பேர் கொடுத்துருக்காங்க, அதுல சிக்கிம் ஸ்டேட்டோடு தொடர்பில்லாத பண்டிகை எது? கொஸ்டின் நம்பர் 7க்கு சரியான விட option B Lohri. Next question number 8 பாருங்க. இந்தியாவின் எந்த மாநிலத்தில் குடி பட்வா என்ற பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது? அதாவது இந்தியாவின் எந்த மாநிலத்துல குடி பட்வா என்ற பண்டிகை சிறப்பாக கொண்டாடப்படுகிறது? கொஸ்டின் நம்பர் 8க்கு சரியான விட option A Maharashtra. Next question number 9 பாருங்க. கொஸ்டின் நம்பர் 9 பாருங்க. இந்தியாவின் எந்த இடத்தில் டக்டோக் திருவிழா, இந்தியாவின் எந்த இடத்துல டக்டோக் திருவிழா கொண்டாடப்படுகிறது? கொஸ்டின் நம்பர் 9க்கு சரியான விட ஆப்ஷன் சி லடாக். லடாக் என்பது தற்போது யூனியன் பிரதேசம். ஸோ கொஸ்டின் நம்பர் 9க்கு சரியான விட option C. Next question number 10 பாருங்க. பின் வருணவற்றுள் எந்த இந்திய மாநிலத்தில் 100 ட்ரம்ஸ் திருவிழா கொண்டாடப்படுகிறது? 100 ட்ரம்ஸ் திருவிழா கொண்டாடப்படுகிறது. பின் வருணவற்றுள் எந்த இந்திய மாநிலத்துல 100 ட்ரம்ஸ் திருவிழா கொண்டாடப்படுகிறது? கொஸ்டின் நம்பர் 10க்கு சரியான விட option B Meghalaya.
ஸோ இதெல்லாம் முக்கியமானது. இந்த சாப்டரில் 150க்கு மேற்பட்ட கொஸ்டின் இருக்கு. நீங்கள் எழுத போகிறது all India level competition exam. அதனால் உங்களுடைய நீங்கள் படிக்க மெத்தடு, ஆன்சர் பண்ணுற மெத்தடு நார்த் இந்தியன்ஸ் மற்றும் கேரளா ஸ்டூடெண்ட்ஸ் ஈக்குவலாக இருந்தால் நீங்கள் ஈஸியாக வெற்றி பெறலாம். ஸோ புக்கை ஆர்டர் பண்ணுறாங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்க. ஸோ இண்டெக்ஸ் பேஜ் பார்க்க நினைக்கிறாங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்க. இதுபோல் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.